Hello friends, இன்றைக்கி நம்ம அல்வா மாதிரி நல்ல சாஃப்டான கேசரி எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இந்த கேசரி செய்கிறதுக்கு ரவா கூட எந்த மாதிரி ஒரு பொருள் சேர்த்தோன்னா நமக்கு அல்வா மாதிரியான கேசரி கிடைக்கும் அப்படின்றத இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம வீட்டில் ஃபங்க்ஷன் டைமோ இல்லை நம்ம வீட்டில் கெஸ்ட்டு வரும்போதோ இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸாவோ இந்த மாதிரி கேசரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த வீடியோவில் நிறைய tips and tricks எல்லாம் இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். அடுப்பில் ஒரு பேன் எடுத்து வச்சுருக்கேங்க. மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு வறுக்காத ரவா எடுத்திருக்கேன். நான் அடுப்பு இன்னும் ஆன் பண்ணலை. ஒரு கப் அளவுக்கு ரவா எடுத்து அளந்து வச்சுருக்கிறேன். இது இரநூறு கிராம் அளவுக்கு வரும். ரவா அளந்தாச்சு. அடுத்து தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு கப் ரவைக்கு மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் ரவா அளக்குறோமோ அதில் மூணு அதே கப்பில் மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு அடுப்பில் லைட்டாக கொதிச்சுட்ருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே இங்கே நம்ம ரவா வறுத்துட்டு வந்துடலாம். ரவா வறுக்கிறதுக்கு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துக்கிறேங்க. நெய் கொஞ்சம் அதிகம் சேர்த்து வறுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு ரவா பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வெந்து வரும். அதனால் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துக்கிறேன். அடுப்பு பார்த்திங்கன்னா லோ ஃப்ளேம் டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேம் வைக்க வேண்டாம். அப்படி வச்சா தான் நமக்கு ரவா நல்லா அழகாக நல்லா பொன்னிறமாக வறுத்து வறுத்து எடுக்க முடியும். நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. வச்சுட்டு ரவா நல்லா வறுத்துக்கோங்க. எனக்கு இந்த அளவு தாங்க நான் ஃப்ளேம் வச்சுருக்கேன். இதே மாதிரி வச்சு வறுத்துக்கோங்க. எனக்கு இந்த ரவா வறுக்கிறதுக்கு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் ஆணுச்சுங்க. அந்தளவுக்கு நல்லா பொறுமையாக பக்குவமாக வறுத்துக்கோங்க. நல்லா நிறம் மாறி வரணும். நம்ம நெய் சேர்த்து வறுத்தாதாங்க நமக்கு நல்லா ரோஸ்ட் ஆகும், நல்லா வாசனையும் நல்லாயிருக்கும். ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் நல்லா வ வறுபட்டு வந்துருச்சு. நல்லா நிறம் மாறி வந்துருச்சு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் லைட்டாக வறுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வறுத்தாச்சுங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கிறேன். கடலை மாவு சேர்த்து கேசரி செஞ்சு பாருங்கள். அல்வா மாதிரி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் கடலை மாவு சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கணும். நம்ம எப்போவுமே நார்மலாக ரவா மட்டும்தானே வறுத்து கேசரி பண்ணுவோம். இந்த மாதிரி இந்த கடலை மாவு சேர்த்து வறுத்து பாருங்கள், வறுத்து செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு வித்தியாசமாக, ஆனால் கேசரி மாதிரி இருக்காது, நமக்கு அல்வா டேஸ்ட்டு கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா நிறம் மாறி வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிருச்சுங்க. லைட்டாக கடலை மாவு வாசனை, நெய் நல்லா பொரிஞ்சு நல்லா சூப்பராக நல்லா வாசனையாக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வ ரவா நல்லா வறுத்தாச்சு. அடுத்து தண்ணி பார்த்திங்கன்னா லைட் ஹீட்டில் வச்சுருந்தோம். பரப்பு நல்லா ஃபுல் ஃப்ளேம் பண்ணிவிட்டு கொஞ்சமாக நான் குங்குமப்பூ சேர்த்துக்கிறேன். குங்குமப்பூ வந்து ஆப்ஷனல் தாங்க. உங்களுக்கு தேவைன்னா கேசரி கலர் எல்லோ கலர் போட்டுக்கலாம், இல்லைனா நமக்கு ஆரஞ்சு கலர் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி போட்டுக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்சதுக்கப்புறம் அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வறுத்து வச்ச ரவையை சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு நல்லா வருது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா வறுத்து வச்ச ரவையை சேர்த்துட்டு அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்துக்கோங்க. கைவிடாமல் டக்குன்னு கலந்துருங்க. நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா வெந்து வரணும். இப்போவே பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு பாருங்கள். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். நல்லா லோ ஃப்ளேம்லேயே வேக வச்சு எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. நல்லா சாஃப்டாகவே வெந்துருச்சு பாருங்கள். நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த இந்த மாதிரி நீங்களும் ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா லைட்டான எல்லோ கலரோட அட்டகாசமாக இருக்குது. இப்போ நம்ம எப்படி வெந்திருக்குன்னு பார்க்கலாம். நல்லா சாஃப்டாக வேகணுங்க. இந்த மாதிரி நம்ம நெய்யில் வறுத்தா தான் இந்தளவுக்கு நல்லா சாஃப்டாக வரும். நான் கையில் தண்ணி தொட்டுட்டேன், தொட்டு பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சுங்க. ரவா நல்லா சூப்பர் சாஃப்டாக நல்லா வெந்துருச்சு. அடுப்பை நல்லா ஆஃப் பண்ணிட்டேங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கப் ரவைக்கு ஒன்றரை கப் அளவுக்கு நான் ஜீனி சேர்த்துக்கிறேன். இது நல்லா ஸ்வீட் சாப்பிட்றவங்களுக்கு இந்த ஒன்றரை கப் அளவு கரெக்டாக இருக்கும். இல்லை உங்களுக்கு கொஞ்சம் இன்னும் கம்மியாக இனிப்பு வேணும்னா ஒன்றே கால் கப் கூட சேர்த்துக்கோங்க. அடுப்பை நல்லா ஆஃப் பண்ணிவிட்டு ஜீனி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் கூட கட்டிகள் பிடிக்காமல் இருக்கும். அந்த ஹீட்லேயே நல்லா வெந்துடும் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு பாருங்கள். இதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கிறேன். ஒரு அஞ்சு ஏலக்காய், ஒரு அரை டீஸ்பூன் ஜீனி சேர்த்து நல்லா மிக்ஸி ஜாரில் ஃபைனாக பொடி பண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா இருக்குங்க. கம்ம கம்மன்னு சின்னதாக ஒரு கடலை மாவு வாசனையோட, இது வித்தியாசமான டேஸ்ட்டோட வாசனையோட சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ வந்து இன்னொரு பேன் எடுத்து வச்சுட்டேன். திரும்ப ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். லைட் ஹீட் ஆகட்டுங்க. நெய் வந்து அதிகமான ஹீட்டில் வறுக்கக்கூடாது. முந்திரி பருப்பு நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். நல்லா முந்திரி பருப்பு சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். நல்லா ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. நல்லா நமக்கு முந்திரி பருப்பு நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். நம்ம போடக்கூடிய நெய்யோட வாசனை பார்த்திங்கன்னா அப்படியே கடைசி வரைக்கும் அந்த நெய் வாசனை அப்படியே இருக்குங்க. இப்போ வறுத்த முந்திரியும் நெய்யும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம அல்வா மாதிரி கேசரியை ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக சாஃப்டாக நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்து வச்சிடலாங்க. இந்த மாதிரி சுருண்டு வரணும். நல்லா அல்வா பக்குவத்துக்கு நல்லா சுருண்டு சூப்பராக சாஃப்டாக நல்லா இருக்குது. நல்லா வாசனையும் நல்லா வித்தியாசமாக நல்லா இருக்குங்க. ஆனால் கேசரி மாதிரி இருக்காது, சின்னதாக ஒரு அல்வா டேஸ்ட்டோட நமக்கு சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நல்லா சுருண்டு வரணும். இப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். நல்லா சுட சுட சாஃப்டான அல்வா மாதிரியான கேசரி அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. வாங்க நம்ம எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மெத்து மெத்துன்னு சாஃப்டாகவே இருக்கும். எவ்வளோ நேரம் ஆனாலும் நமக்கு இந்த சாஃப்ட் அப்படியே தாங்க இருக்கும். இப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். நல்லா ஒரு வாழை இலையை எடுத்துட்டு அல்வா மாதிரி இந்த மாதிரி நல்லா ஒரு சாஃப்டான அல்வா மாதிரி கேசரி எடுத்து வச்சுட்டு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
உண்மையாகவே சொல்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ், அந்தளவுக்கு ரொம்பவே சாஃப்டாக இருக்குது. நல்ல ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டோட அட்டகாசமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். தொட்டு தொ தொடும்போதே பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது. அப்படியே நம்ம வாயில் போட்டோன்னா நழுவி தொண்டைக்குள்ளே வந்துடும். அந்தளவுக்கு சாஃப்டான அல்வா மாதிரி கேசரி அட்டகாசமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதோட ரெண்டு பஜ்ஜியும் சட்னியும் வச்சு சாப்பிடும்போது இன்னமும் சூப்பராக இருக்கும். என்னோடய ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.